ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் எப்பவுமே சூரிய பகவான், புத பகவானோடு சேர்ந்து சேர்ந்து வரக்கூடியவர். இந்த சுக்கிர பகவான் பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன், களத்திரக்காரகன். சுக்கிர பகவான்னாலே சந்தோஷம், சிற்றின்ப பிரியர், அவ்வளோதான். எல்லாத்துலேயும் சிற்றின்பம்னாலே எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி. இந்த சுக்கிர பகவான் வந்து இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மிதுன ராசியில கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள் அவர் வந்து சஞ்சாரம் பண்ண போறார். மிதுன ராசியில புத பகவானோட இல்லத்தில் சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் யாருன்னா ரிஷபம் துலாம் ரெண்டுத்துக்கும் ராசி நாதன். அதே சமயம் பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு சுக்கிர பகவான் நட்சத்திரக்காரகன், அதிபதி. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மிதுன ராசியில இருபத்தி ஆறு நாட்கள் சஞ்சாரம் பண்ண போறார். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் மிருகசிரிஷம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் பனிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் குரு இந்த சுக்கிர பகவானோட சஞ்சாரம், நட்சத்திர வைஸ் சஞ்சாரம் பண்றார் இருபத்தி ஆறு நாட்கள் மிதுன ராசியில. அடுத்தபடியா நீங்க வந்து இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு நட்சத்திர வைஸ் இந்த சுக்கிர பகவானின் பெயர்ச்சி உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு என்னென்ன தாட் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமாதிபதி, ஜீவனாதிபதி. குழந்தைகளுக்காக சில செலவுகளை பண்ணுவீர்கள் சந்தோஷமான. அதே மாதிரி ஜீவனத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவீங்க. ஒரு லாபம் வரணும் அப்படின்னா என்ன வேணாலும் பண்ணுவீங்க. அது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்லை, ஆனால் நமக்கு அந்த வேலை ஆகணும், அவ்வளோதான். அந்த வேலை முடியணும் நல்லபடியாக, அதுதான் உங்களோட தாட். ஐந்து பத்து கூடிய அதிபதி சுக்கிர பகவான் இதுவரைக்கும் எங்க இருந்தார் பார்த்தீங்கன்னா உங்களோட பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஐந்தாம் இடத்துல இருந்து குழந்தைகள் மூலமா ஒரு சந்தோஷம், ஆன்மீக பயணங்கள் மூலமா ஒரு சந்தோஷம், பூர்வீக சொத்துக்கள்ல உங்களோட சந்தோஷம் எல்லாமே ஓரளவுக்கு கண் நடந்தது. அந்த வகையில் பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் இப்போ எங்க வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகை ருண ரோகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துக்கு வந்து மறைவு பெறுகிறார். ஆறாம் இடம் மறைவு ஸ்தானம் ஆறு. அப்ப இந்த குழந்தைகளுக்காக சில வேலைகள் எல்லாம் செஞ்சு சந்தோஷப்பட்டீங்க. அந்த வகையில பஞ்சமஸ்தானத்தை விட்டு விலகிய சுக்கிர பகவான் இப்பொழுது பகைருண ரோகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ஆறாம் இடத்துல வந்து மறைவு பெறுகிறார். மறைவு அப்படின்னா என்னன்னா உங்களுக்கு இந்த பகைமை ஏற்கனவே அங்க குரு பகவான் இருக்கார், அவரும் மறைவு ஸ்தானம் தான். ஆனால் குரு ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ஆரம்பம் வந்ததுலேருந்தே உங்களுக்கு டென்ஷன். ஏக பணம் இருக்குங்க, உத்தியோகம் இருக்குது, தொழில் வியாபாரம் இருக்குது, ஆனால் நிம்மதி இல்லை. இருந்ததா? இல்லை. மகர ராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு இல்லை. அந்த வகையில் இந்த ஆறாம் இடத்துல சுக்கிர பகவான் வந்து மறைவு பெறுறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இந்த உத்தியோகத்துல நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். வேலை பளு அதிகமாகும், தொழில் வியாபாரத்தில் வேலை பளு அதிகமாகும், நீங்கள் எதிர்பார்த்த ஒரு லாபம் கிடைக்காது, கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும், கடன்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும், எதுலேயுமே விழிப்புணர்வோடு செயல்படணும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படிங்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாகலாம். ஏன்னா ரெண்டு குருமகான்களும் அங்கே தான் உட்காந்துட்டு இருக்காங்க. சரியா? கவனமாக இருக்கணும். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நாலு பதினொன்று கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் மிருகசிரீஷ நட்சத்திரக்கால வரும்போது வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆனால் திட்டமிட்டு செயல்படுத்துறது ரொம்ப நல்லது. லாபத்துக்காக சில வேலைகளை செய்வீர்கள். உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சரியா? அந்த ஒபிசிட்டி அது இதுன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எல்லாத்துலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதேமாதிரி பிபி, சுகர் இதெல்லாம் இருக்குது, டயபெட்டிக் பேஷண்ட் அப்படின்னா கண்டிப்பாக அதிலெல்லாம் ஒரு கேர் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஆறாம் இடம்ங்கும்போதே அந்த உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக பாதிக்கப்படக்கூடும் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லது. இதெல்லாம் அந்த எச்சரிக்கை எல்லாருக்கும் நடக்கும். எல்லா மகர ராசி என்பவர்களுக்கும் சரி, உத்திராடம், திருவோணம், அவிட்டம் எல்லாருக்கும் அவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஜாதக ரீதியாக தசாபுக்தி அதெல்லாம் பலமாக இருந்து, கிரக சஞ்சாரம்லாம் பலமாக இருந்து அது ரொம்ப நல்லது, ரைட்டு. ஆனாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நான் சொல்ல வேண்டிய என்னோட கடமை, நான் சொல்கிறேன். அதனால் ஜாக்கிரதையாக இருங்கோ. சரியா? அதுமாதிரி பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருங்க. ஏன்னா அதுவே கொஞ்சம் மைனஸ் பாயிண்ட்டாக அமையக்கூடும். ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளும் ராகுவின் திருவாதிரை நட்சத்திரக்காலில் டிராவல் பண்ணும்போது எல்லா விஷயத்திலையும் கவனமாக இருங்கள். ஒரே சிங்கிள் வேர்டில் சொல்லிட்டேன், அவ்வளோ எல்லா விஷயங்களும். ஏன்னா ராகு வந்து பிரம்மாண்டம், கற்பனை, அடி தூள் கலைப்பு போயிட்டே இருடா, யோகக்காரகன் போயிட்டே இருடா டேய் அப்படிம்பார். ஆனால் கேது வந்து வேணாண்டா டேய் பாத்துடா. இவர் என்ன சொல்லுவார்னா, பைபாஸில் எவ்வளோ வேகத்தில் வேணாலும் போடா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். ஆனால் கேது வந்து டேய் வேணாண்டா, எங்கேயாவது தெரியாமல் ஸ்பீட் பிரேக் இருந்து நீ எங்கேயாவது போனேன்னா நீ போகிற ஸ்பீடில் எகிரி விழுந்துன்னா முடிஞ்சு போச்சு கதை, கவனமாடா அப்படின்னு அவர் சொல்லுவார். அப்போ இந்த ஞானத்தை தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர இந்த இடத்துல வீரியத்தை வேகத்தை நம்ம எடுத்துக்கக்கூடாது. கவனமாக இருக்கணும், வேகம் இருக்கணும், அதே சமயம் விவேகமான வேகம் இருக்கணும். பன்னிரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும் மூன்று பன்னிரெண்டு கூடிய அதிபதி குரு பகவானின் புனர்பூச நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுறதுல உங்கள் முயற்சிகள் சாதகமாக இருக்கும். கவனமாக இருந்தீங்கன்னா ரொம்ப வெற்றி கொடுக்கும். அதேமாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மாற்றங்கள் இருக்கும். இந்த கட்சியிலேருந்து வேற கட்சிக்கு போயிடுவீங்க, அந்த மாதிரிலாம். அதேமாதிரி உடன்பிறப்புகள் அனுகூலமாக இருப்பாங்க. ஆனால் இளைய உடன்பிறப்புகள் இல்லாமல் ஒரு குழப்பம் இருக்குது, ஜாக்கிரதையாக இருங்க. அதுமாதிரி எதிர்பாராத பயணங்கள் ஏற்படலாம், எதிர்பாராத செலவுகள் வரலாம். திருமண யோகத்தில் இருக்கக்கூடிய மகனோ அல்லது மகளோ அல்லது நீங்களோ திருமண வயதில் இருந்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல வரன்கள் உங்கள் வாயில் கதவை தட்டும்.
சில சுப முகூர்த்தங்கள் அருமையாக நிறைவேறும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், வாராகி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. வாராகி அம்மன் அற்புதமான தஞ்சை ராஜராஜ சோழனே வாராகி வழிபாடு பண்ணி தான் போனார். போருக்கே வாராகி வழிபாடு பண்ணிட்டு தான் போனார்னு சரித்திரமே இருக்கு. ஆக வாராகி அம்மனை வழிபாடு பண்ண பண்ண அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரத்தின் மூலம் ஐந்து பத்து குடை அதிபதி சுக்கிர பகவான் உங்களது பகைருண ரோகஸ்தானத்தில் அமர்ந்து மறைந்து சில அற்புதமான வேலைகளை, முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.